வணக்கம் அன்புள்ள நண்பர்களே, Aruvi Ayura சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்மள நிறைய பேருக்கு ஒரு பொதுவான கனவு இருக்கும். அது என்ன தெரியுமா? ஒரு பளபளப்பான ஆரோக்கியமான மின்னும் சருமம் இருக்கணுங்கிறது தான். விலை உயர்ந்த கிரீம்கள், கெமிக்கல் நிறைந்த ப்ரொடக்ட்ஸ் அப்படின்னு நிறைய பொருட்களை வச்சு ரொம்பவே முயற்சி செஞ்சிருப்போம். ஆனா நம்மளோட வீட்டு அலமாரியிலேயே இயற்கையிலேயே ஒரு பளபளப்பை கொண்டு வரும் ரகசியங்கள் காத்திருக்குது. இன்னைக்கு அந்த இயற்கையான சக்தி வாய்ந்த 10 வழிகளை பார்ப்போம். எந்த ஒரு பாக்கெட்டாலையும் நம்மள உள்ள இருந்து பளபளப்பா மாத்த முடியாது. ஆனா முதல்ல பாக்குறது உள்ளிருந்து வெளிப்படும் ஒளியத்தான். முதலாவது என்னதுன்னா, அதிக தண்ணீர் குடிங்க. தினமும் 8ல இருந்து 10 கிளாஸ் தண்ணி குடிங்க. இது சருமத்துல இருந்து கழிவு பொருட்களை வெளியேற்றி அதை ஈரப்பதமா வச்சிருக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. ரெண்டாவது என்னதுன்னா, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள். வைட்டமின் சி நிறைஞ்ச பழங்கள், அதாவது எலுமிச்சை, ஆரஞ்சு, வைட்டமின் ஏ நிறைஞ்ச கிராப்ஸ், கேரட், அப்புறம் கொய்யா, தக்காளி, இந்த மாதிரி சருமத்தோட நலனையும் புத்தொழிய தரும் உணவுகளை சாப்பிடுங்க. நீங்க உள்ள என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்க சருமத்துல தெரியும். மூணாவது என்னன்னா, மஞ்சள் மற்றும் மாவு பாக்கெட். தேவையான பொருட்கள் என்னென்னதுன்னா, 2 ஸ்பூன் ஃபேஷன் மாவு, அதாவது கடலை மாவு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தயிர், கொஞ்சம் தேனு. இதை தயாரிக்கும் முறை எப்படின்னா, எல்லாத்தையும் கலந்து பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கோங்க. அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, முகத்துல பூசி 15 நிமிஷம் வரைக்கும், இல்லைன்னா ட்ரை ஆகிற வரைக்கும் விடணும். அதுக்கப்புறம் தண்ணீரால கழுவுங்க. இதோட பயன்கள் என்னென்னதுன்னா, மஞ்சள் அப்படிங்கிறது நச்சுத்தன்மையை நீக்குது. அது மட்டும் இல்லாம இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இது சருமத்தோட நிறத்தை சீராக்கும், பளபளப்பை தரும். தயிர்ல இருக்கிற லாக்டிக் அமிலம் இறந்த செல்களை நீக்கும். அடுத்தது தேன் மற்றும் எலுமிச்சை ஜூஸ் பாக்கெட். நாலாவது வழி என்னதுன்னா, இயற்கையான மாய்ஸ்சரைசர் அண்ட் பிரைட்னர். இதுக்கு தேவையான பொருட்கள் 1 ஸ்பூன் தேன், அரை ஸ்பூன் எலுமிச்சை சாறு. இதை தயாரிக்கும் முறை எப்படின்னா, ரெண்டையும் நல்லா கலக்கணும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, முகத்துல தடவி 10ல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும், இல்லைன்னா ட்ரை ஆகிற வரைக்கும் விடணும். அதுக்கப்புறம் அதை கழுவுங்க. இதோட பயன்கள் என்னென்னதுன்னா, தேன் இயற்கையாகவே நம்ம சருமத்துக்கு ஈரப்பதம் ஊட்டும். அது மட்டும் இல்லாம இது ஆன்டிபாக்டீரியல். எலுமிச்சை சாறுல வைட்டமின் சி இருக்கிறதுனால இது முக கருமைய குறைக்கும். அது மட்டும் இல்லாம புள்ளிகளை தெளிவாக்கும். அடுத்து வர்ற 2 பாக்கெட் உங்களோட சருமத்துக்கு ஆழ்ந்த ஈரப்பதமும் புத்துணர்ச்சியையும் தரும். அஞ்சாவது வழி என்னதுன்னா, கற்றாழை ஜெல். இதுக்கு தேவையான பொருட்கள் தூய கற்றாழை ஜெல். இதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, கற்றாழை இலையில இருந்து ஜெல்லை பிரிச்சு எடுக்கணும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நேரடியா முகத்துல பூசி 20 நிமிஷம் வரைக்கும், இல்லைன்னா ட்ரை ஆகிற வரைக்கும் விடணும். அதுக்கப்புறம் கழுவுங்க.
இதோட பயன்கள் என்னதுன்னா, கற்றாழையில நுண்ணுயிர் எதிர்ப்பும் காயத்தை ஆத்து தன்மையும் இருக்குது. இது சூரிய ஒளி பாதிப்பை குணப்படுத்தும், சருமத்தை மிருதுவாக்கும். அது மட்டும் இல்லாம ஆயிலி ஃபேஸா இருந்தா அதை சமநிலைப்படுத்தும். ஆறாவது வழி என்னதுன்னா பப்பாளி பேக்கெட். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னதுன்னா 2 ஸ்பூன் பழுத்த பப்பாளி ஃபியூரி, 1 ஸ்பூன் தேன். இதை தயாரிக்கும் முறை எப்படின்னா, பப்பாளிய நல்லா கரைச்சு தேனுடன் கலக்கணும். இதை பயன்படுத்தும் முறை எப்படின்னா, முகத்துல தடவி 15 நிமிஷம் வரைக்கும் விடணும், இல்லைன்னா ட்ரை ஆகிற வரைக்கும் விடணும். அதுக்கப்புறம் அதை கழுவுங்க. இதோட பயன்கள் என்னன்னா, பப்பாளியில இருக்கிற பாப்பைன் என்சைம் இறந்த செல்களை நீக்கி சருமத்தை மிருதுவாக்கும். அது மட்டும் இல்லாம புத்தொலி தரும். பேக்கெட்ஸ் மட்டும் போதாது, சருமத்தை தூய்மைப்படுத்துறக்கும் திறக்கும் 2 ரகசியம் இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். ஏழாவது என்னதுன்னா நீராவி சுத்திகரிப்பு, அதாவது ஸ்ட்ரீமிங். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்துல சூடான நீரை எடுத்து தலைய துணியால மூடி 10ல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நீராவியை எடுக்கணும். இதோட பயன்கள் என்னென்னதுன்னா, இது சருமத்தோட துளைகளை திறக்கும், நம்ம முகத்துல படிஞ்சிருந்த அழுக்கையும் எண்ணெயையும் வெளியேற்றும். அதுக்கப்புறம் பாக்கெட் போடுங்க, ஊட்டச்சத்துக்கள் ஆழமா ஊடுருவும். எட்டாவது என்னதுன்னா இயற்கை ஸ்கிரப். இதுக்கு தேவையான பொருட்கள் 1 ஸ்பூன் தேன், 2 ஸ்பூன் பழைய காஃபி பவுடர். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ரெண்டையும் கலந்து முகத்துல மெதுவா வட்டமா தேய்ச்சு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கழுவணும். இதோட பயன் என்னதுன்னா, காஃபி பவுடர் இறந்த செல்களை நீக்கி ரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்கும். இது ஒரு இயற்கை ஸ்கிரப், சருமத்தை மென்மையாக்கும். அதே மாதிரி இரவு நேர பராமரிப்பும் ரொம்பவே முக்கியம். இரவு தூக்கத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்ப்போம். ஒன்பதாவது என்னதுன்னா பாதாம் எண்ணெய் இல்லைன்னா நாராயண செருப்பை. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, 2 இல்ல 3 துளி பாதாம் எண்ணெய விரல்கள்ல எடுத்து முகத்துல மெதுவா மசாஜ் செய்யணும். முழு இரவும் அதை அப்படியே விட்டுட்டு காலையில எந்திரிச்சு கழுவுங்க. இதோட பயன்கள் என்னதுன்னா, இது சருமத்துக்கு ஆழ்ந்த ஊட்டத்தை தரும். அது மட்டும் இல்லாம ஃபைன் லைனை குறைக்கும், அதோட பளபளப்பையும் தரும். பத்தாவது என்னதுன்னா போதுமான தூக்கம். இரவு நேரத்துல 7ல இருந்து 8 மணி நேரம் தூங்குங்க. இது பியூட்டி ஸ்லீப் அப்படின்னு அழைக்கப்படுது. உடல் சருமத்தை புதுப்பிக்கும் நேரம் இதுதான். போதுமான தூக்கம் இல்லைன்னா எந்த பாக்கெட்டும் முழு பலனை தராது. சரி நண்பர்களே, இந்த 10 ரகசியத்தை மறுபடியும் பார்ப்போமா? முதல்ல அதிக தண்ணீர், ரெண்டாவது ஊட்டச்சத்து நிறைந்த உணவு, மூணாவது மஞ்சள் மற்றும் மாவு பாக்கெட், நாலாவது தேன் மற்றும் எலுமிச்சை பாக்கெட், அஞ்சாவது கத்தாழை ஜெல், ஆறாவது பப்பாளி பாக்கெட், ஏழாவது நீராவி சுத்திகரிப்பு, எட்டாவது காஃபி ஸ்கிரப், ஒன்பதாவது பாதாம் எண்ணெய் இரவு பராமரிப்பு, பத்தாவது போதுமான தூக்கம். இதுல ஒன்ன மட்டும் இன்னைக்கு முயற்சி செய்யுங்க. நீங்க தான் உங்களுக்கு சிறந்த பியூட்டி எக்ஸ்பர்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
இந்த இயற்கை வழிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.